Kumbakonam அருகே நாச்சியார் கோவில் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத கண்ணனுக்கு முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவிலில் உள்ள சமத்தானார்குடி அப்பன் கோவில் கவரை தெருவில் அமைந்திருக்கும் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கண்ணனுக்கு ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் உலக நன்மைக்காக திருக்கல்யாணம் மற்றும் உரியடி உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருக்கல்யாணம் மற்றும் உரியடி உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சி தொடர்பாக ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கண்ணனுக்கு சிறப்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டது. உருவப்படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்கள் கண்ணனுக்கு பிடித்தமான சீடை, முறுக்கு, அவல், வெண்ணெய், சுண்டல் ஆகியவை எடுத்து வந்தனர். தொடர்ந்து சிறப்பு யாகம் வளர்த்து திருமாங்கல்யம் தாரணம் நடைபெற்று பிறகு மகா தீபார்த்தனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ராமானுஜம் சன்ஸ் மற்றும் புராதன கவரையார்கள் கௌரவ குல முன்னேற்ற சங்கம் சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர்.